tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதலுடன் விவகாரம் முடிவடைந்து விட்டது என்று பல ஆய்வாளர்கள் எழுதி வருகின்றார்கள். இது மிக மிக தப்பான கணிப்பீடு என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதியிருக்கின்ற கட்டுரை சிந்தையை தூண்டுகின்றது. அமெரிக்காவில் இருந்து வரும் நியூயார்க் டைம்ஸை அடியொற்றி இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரானை தாக்கி ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை, அதாவது யுரேனியம் செறிவூட்டல் நடைபெறும் இடம் இஸ்பான் என்று இஸ்ரேல் தாக்க முற்பட்ட இடத்திற்கு தெற்கே அமைந்திருக்கின்றது. அங்குதான் நிலத்தடியில் ஈரானினுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதிநவீனமான ஆயுதங்களை பூட்டி இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி புதிய பதட்டங்களை உருவாக்கி இனிமேல் யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்று ஈரான் வேகமாக அணுகுண்டு உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. ஈரானிடம் அணுகுண்டு மட்டும் வந்துவிடுமாக இருந்தால் அதன் பின்னர் ஈரானையும் ஈரானின் நிழலில் இருக்கின்ற பத்து வரையான பயங்கரவாத அமைப்புகளையும் வளர விடாமல் தடுப்பதற்கான வழியே இல்லாமல் போய்விடும். மத்திய கிழக்கில் மிக பெரும் பிரச்சனையாகி சவுதி அரேபியா போன்ற நாடுகளினுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறும். அதேவேளை இஸ்ரேலினுடைய இருத்தலுக்கும் அதைவிட பேராபத்து கிடையாது. எனவே ஈரானினுடைய பெருவிரலை வெட்டாவிட்டால் இஸ்ரேலினால் தொடர்ந்து வாழ முடியாது என்ற நிலையில் இஸ்ரேல் உறங்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது என்பது அவருடைய முதலாவது பார்வையாகும். ஈரானை பொறுத்த வரையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் இஸ்பானில் நடைபெற்றது. இது சாதாரணமான தாக்குதல் அல்ல, பெரிய தாக்குதல் ஒன்றிற்கான வெள்ளோட்டமாக இஸ்ரேல் தூண்டில் போட்டு பார்த்திருக்கின்றது. எனவே இவர்கள் வருவார்கள், இவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஈரான் தயாராகி கொண்டு இருப்பதனால் ஈரானிய படைகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உறக்கம் இல்லாமல் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற நெஞ்சொன்று ஒன்று, அமெரிக்கா தாங்காத மனம் என்று ஒன்று என்று மூன்று இடங்களில் இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் புதிய சிக்கல் உருவாகி இருக்கின்றது. ஈரானுக்கு துணையாக சீனா, ரஷ்யா, கூடவே வடகொரியா ஆகிய மூன்று பேரும் வருகின்ற காரணத்தினால், சிரியாவும் இதில் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு எதிராக வலுவான ஒரு எதிரிகள் கூட்டத்தை ஒன்றுபட வைத்துவிட்டது காலம். எனவே இந்த தாக்குதலை நடத்தியே ஆக வேண்டும். ஆனால் எப்படி சுரங்க வழி தாக்குதலை நடத்துவதென்பது கேள்வி. இதற்கான காலமும் அதற்கான கருவிகளும் சரியான முறையில் இன்னமும் தயாராகாத காரணத்தினால் அவர்கள் தாமதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பத்து வருடங்களாக அமெரிக்காவை களமிறங்க சொல்லியே வருகின்றார். அமெரிக்கா மறுத்து வருகின்றது, ஜோ பைடன் மறுத்து வருகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருவாராக இருந்தால் அவர் எருசலேத்தில் இஸ்ரேலினுடைய தலைநகரத்தை மாற்ற சொன்னவரும் அவர்தான். எனவே இஸ்ரேலுடன் கூட்டு வைத்து இந்த முயற்சியில் அவர்கள் இறங்கலாம். ஈரானினுடைய தரைப்படையும் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் ஏவுகணைகள் மூலமான தாக்குதலே அதிக முக்கியம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் இந்த தடவை சதாம் ஹுசேனை போல தனியாக விட்டு தாக்க முடியாது. ஈரானுக்கு துணையாக பல நாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் மத்திய கிழக்கே பெரும் பிரச்சனையாக போவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்த பத்தாண்டு காலம் இதுவே எரியும் பிரச்சனையாக மாறப்போகின்றது. அமெரிக்கா தலைமையிலும் இஸ்ரேல் தலைமையிலும் பல புதிய நாடுகள், உக்ரைன் போன்ற நாடுகள் வரக்கூடிய சூழ்நிலையிலும் அவர்கள் இந்த தாக்குதலை நடத்துவதற்கான சூழலும் இருக்கின்றது. உக்ரைனுக்கான நிதியை ஒதுக்குவதற்கு அமெரிக்கா கூடியிருப்பதும் கவனிக்கத்தக்கது. எனவேதான் இந்த விவகாரத்தில் இது முடிந்து விட்டது அல்ல, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இந்த விவகாரத்தை தப்பாக கணக்கிட வேண்டாம். இஸ்ரேல் தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது என்பதும், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் கூடிய பின்னர் நாங்கள் ஈரான் மீதான தாக்குதலை இப்பொழுது தருணம் வரவில்லை என்றுதான் காத்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றது. ஆகவே புதிய அணி ஒன்றை உருவாக்கி அமெரிக்கா இஸ்ரேல் தலைமையில் ஈரானை தாக்குவதற்கான ஒரு சூழ்நிலையும், அந்த நேரம் சீனா அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது என்று தெரியாத சூழ்நிலையும், வடகொரியா அதற்கு ஆயத்தமாக இருக்கின்ற சூழ்நிலையும் விவகாரத்தை மிக பெரும் சிக்கலாக மாற்றிவிடும் என்று கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய கட்டுரையும் நியூயார்க் டைம்ஸினுடைய கட்டுரையும் இணைந்த செய்தியாக வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.